நாளைக்கு ஸ்கூல் தான். இதுகளுக்கு தூக்கம் வருதோ என்னமோ, நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. பாருங்களேன், இப்பதான் இவன் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கான். பேக்கை இப்பதான் இருக்கான்னு கண்டுபிடிச்சிருக்கான். இப்ப எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கான் பாருங்க. இப்பதான் பாக்ஸு, பென்சில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துச்சு, எடுத்து வச்சுட்டு இருக்கான். சத்தியமா முடி ரொம்ப டயர்டா இருக்குங்க பாருங்க.
மா, நான் எத்தனை பென்சில் எடுத்து வைக்கிட்டேன்?
மேகி தான் செஞ்சு சாப்பிட்டு இருக்கேன்.
எத்தனை பென்சில் நான் எடுத்து வைக்கிட்டேன்?
கேளுங்க, எத்தனை பென்சில்? ஆமா, ஸ்கூலுக்கு ஒரு பென்சில் தாங்க வேணும்.
மா, ஆஃப் பண்ணி விடுறேன் பாருங்க.
ம் ஆ ம்
எத்தனை பென்சில் எடுத்துட்டோம்? ஒரு நான் ரெண்டு பென்சில் எடுத்தேன்.
ஒரு பென்சில். ஒரு பென்சில் போதும் ஸ்கூலுக்கு. ஆ
இல்லாடி தீந்து போய் கரெக்டா.
ஆ அதான்.
நான் அங்கேயே வைக்கிறேன்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது தான் ஷூவை காணா, சாக்ஸை காணா, டவலை காணா, லஞ்சு பேக்கை காணா. எத்தனை பேர்த்து வீட்டில் இப்படி நடக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அது ஏங்க இவ்வளோ நாளாக லீவு, யாருமே போய் வாங்கவே இல்லை. இன்னைக்கு போய் கடைவீதிக்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், விலகறதுக்கு இடம் இல்லை. இன்னைக்கு தான் எல்லாரும் அட்டை, பென்சிலு, பேனா, ரப்பரு, காம்பஸ் வேணும், ஜாமெட்ரி பாக்ஸ் வேணும், ஷூ வேணும், சாக்ஸ் வேணும், பேக் வேணும், எல்லா கடையிலையும் கூட்டம். ஏன் இப்படி சொல்லுங்க பார்க்கலாம்.
மா,
எத்தனை பேர்த்து வீட்டில் இப்படி நடக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்றீங்க.
மா, மா, எனக்கு வேணும்ல, நான் போட்டு வச்சிட்டேன்.
ம் இங்கே என்னென்ன எடுத்து வச்சிருக்க?
இன்னும் பாருங்க,
ம்
பென்சிலு, பென்னு, அப்புறம் ஷார்ப்னர், எரேசரு.
ம் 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 இன்னைக்கு தான் நான் கொண்டு வரோம் புதுசு. நாளைக்கு பாருங்க, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நாளைக்கு சாயங்காலமாக உங்களுக்கு காமிக்கிறேங்க. சரியா? ம் அப்புறம்
இதெல்லாம் பத்திரமா உள்ள இருக்கு, தொலைச்சிடாதீங்க.
ம்
நான் உங்ககிட்டே வச்சு கொடுத்துறேன்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இவ்வளோ நாளாக எல்லாம் நிம்மதியாக தூங்கியிருப்பீங்க. பிள்ளைங்களுக்கு லீவு. இன்னைக்கு நாளையிலேருந்து ஓடுறாராமா ஓடுறாராமான்னு எல்லாரும் ஓட வேண்டியதுதான். நாளைக்கு எல்லாரும் நேரமே எந்திரிக்கணும்.
இந்தாமணி பாக்ஸ். மா,
மறந்துடாதீங்க. மறந்துட்டு தூங்கிடாதீங்க. எப்பவும் போல உங்களை எல்லாம் சொல்லிட்டு நான் தூங்கிடுவேன்.
மா,
ஏம்மா? ம்
சொல்லிட்டேன். இங்க ஓடுங்க.
ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஒக்கா மக்கா எத்தனை வச்சிருக்கேன்னு பாருங்க. அம்மா, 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 நான் வந்து என்ன பண்ணுவேன்னு தெரியுமா?
என்ன பண்ற சொல்லு. ஆ ம்
ஃபர்ஸ்ட் இந்த பென்சிலானா எழுதி நான் இந்த பென்சிலை முடிப்பேன்.
ம்
நெக்ஸ்ட் இந்த பென்சிலை எழுதி முடிப்பேன்.
இல்லைங்க, பையன் வேக்கணமாக தாங்க இருக்குது. பையன் வேக்கணமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ம் புது ஷார்ப்னர் வச்சுட்டு பழைய ஷார்ப்னர் இருக்குல்ல.
அது சீவ முடியுது பாருங்க. சத்தியமா சொல்றேன், சீவ முடியாது.
பாருங்க, புதுசு வாங்கினங்காட்டி பழசு சீவ முடியலையாமா.
இது என்னமா என்னமான்னு கேட்டேன். என்னமா சீவி சீவி பாக்குறமா, சீவ முடியும், சீவ வேணாம்ப்பா.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
இதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க.
கண்டிப்பா எத்தனை பேர்த்து வீட்டில் இப்படி நடக்குதுன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்றீங்க. இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. காலையில பாருங்க எல்லா வீட்லயும் எவ்வளவு பரபரப்பா இருக்கீங்க அப்படிங்கறது மட்டும் பாருங்க.
மா மா இதெல்லாம் கொண்டு போய் எங்கேயாவது வைமா.
எங்கேயாவது வைக்கிறதுங்களாமா.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
என்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்களி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுங்க. மக்களி.
நிம்மதியாக தூங்குங்க. Good night.